மக்களே, தேனியிலிருந்து அல்லி நகரம் கிராமத்திலிருந்து வீரநாயகர் கோயில். இங்கே ஒரு அதிசயம் இருக்குது. வீரநாயகரை வழிபட்டு மாண்ட ஒரு சித்தர், அவர் அவர் முஸ்லீம். அந்த முஸ்லீம் சித்தர் கூட இங்கே தான் ஜீவசமாதி ஆகியிருக்கார். வேணா இது ஒரு சாட்சி, இதை பாருங்கள். இவர் தான் அவர். நம்மளும் முஸ்லீமும் வந்து வேறு வேறு நினைக்கிறோம், ஆனால் அது ஒன்று, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது மக்களே. இவரும் இறைவனிடம் தவம் இருந்து இங்கே சீவசமாதி ஆகியிருக்கார். பார்த்துங்க, நல்லா பார்த்துங்க. அழகாக ஒரு மரத்துக்கு அடியில் அருமையாக தூங்கி கொண்டிருக்கிறார். மக்களே, முஸ்லீமுக்கு நம்மளுக்கும் வேறுபாடு ஒன்றும் கிடையாது. இது நம்ம என்ன ஃபாலோ பண்ணுறோமோ அதே அவங்களும் ஃபாலோ பண்ணுறாங்க. இதுதான் மக்களை சாட்சி. இங்கே வீர ஐயனார் இருக்கிறார். இங்கே வந்து நந்தி பகவான் இருக்கிறார். பக்கத்தில் கருப்புசாமி இருக்கிறார். இதுக்கு மேலே சாட்சி ஒன்றும் கிடையாது மக்களே. ஐயா கூட வந்து அவர் ஐக்கியமாயிட்டார்.